இரண்டாம் கட்ட நகரான மதுரையில் தனது சேவையை இன்று முதல் தொடங்குகிறது கேலக்ஸி இன்சூரன்ஸ் நிறுவனம். Galaxy Health Insurance சென்னை மற்றும் பெங்களூர் கிளைகள் நிறுவனத்தின் தலைமை அலுவலகம் மற்றும் கார்ப்பரேட் அலுவலகமாகும். நிறுவனம் தனது கிளைகளை இந்தியாவின் அடுக்கு 1 மற்றும் 2 நகரங்களுக்கு விரிவுபடுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. மும்பை, டெல்லி, பெங்களூர், சென்னை, கல்கத்தா, ஹைதராபாத், புனே ஆகிய இடங்களில் தனது கிளைகளை விரிவுபடுத்த உள்ள கேலக்ஸி இன்சூரன்ஸ் நிறுவனம் அடுக்கு 2 எனப்படுகின்ற இரண்டாம் கட்ட நகர்களான ஜெய்ப்பூர், சூரத், லக்னோ, கான்பூர், நாக்பூர், பாட்னா, இந்தூர், போபால், கோயம்புத்தூர், வதோதரா, லூதியானா, ஆக்ரா, நாசிக், ஜோத்பூர், ராஞ்சி, மைசூர், திருவனந்தபுரம், ஜபல்பூர் போன்ற பல இடங்களில் தனது முத்திரையை விரைவில் பதிக்க உள்ளது. அதன் முதற்கட்ட முயற்சியாக இன்று மதுரையில் கேலக்ஸி இன்சூரன்ஸ் நிறுவனத்தின் திறப்பு விழா கே கே நகர் பகுதியில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கேலக்ஸி இன்சூரன்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் சீனிவாசன், முதுநிலை விற்பனை மேலாளர் குரு பிரகாஷ், மனிதவள மேலாளர் சாகா, தமிழ்நாடு மார்க்கெட்டிங் பிரிவு துணைத் தலைவர் கண்ணதாசன், சந்தோஷ் ராஜா, சிறப்பு விருந்தினர்களாக வடமலையான் மருத்துவமனை நிர்வாக இயக்குநர் டாக்டர் புகழரசி மோகன், சிறப்பு மருத்துவமனை டாக்டர் மோகன், தேவதாஸ் மருத்துவமனை துணைத் தலைவர் சதீஷ் தேவதாஸ், அப்பல்லோ மருத்துவமனை செயல் அலுவலர் டாக்டர் நீலகண்ணன், மாதவன் இருதய மைய டாக்டர் மாதவன், மீனாட்சி மிஷன் மருத்துவமனை மருத்துவ மேலாளர் கண்ணன், முதுநிலை மேலாளர் பாண்டியராஜன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மதுரை மண்டல துணைத் தலைவர் மகேந்திரன் வரவேற்புரை ஆற்றினார். கேலக்ஸி ஹெல்த் இன்சூரன்ஸ் கிளைகளில் சேவைகள் கிடைக்கும் எனவும், சுகாதார காப்பீட்டு திட்டம் மற்றும் சேவை, தற்பொழுது காலியிடத்திற்கு பணியமர்த்தல் மற்றும் ஆட்சேர்ப்பு, தயாரிப்பு வளர்ச்சி, உரிமைக்கோரல் தீர்வு, மேலும் புதுப்பிப்புகள் தேவைப்பட்டால் எங்களை தொடர்பு கொள்ளவும் எனவும் தெரிவித்துள்ளார். Dina Madai செய்திகளுக்காக மதுரை மாவட்ட செய்தியாளர் துலாம் சரவணன்.